நீங்க தப்பிக்க முடியும்னு மட்டும் நினைக்காதீங்க.
Hello, hi. எங்கள் சாரா பட்டு தங்கம் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. எங்கள் பட்டு என்ன பண்ணுறாங்க? சாரா பட்டு, சாரா பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சோஃபாவில் படுத்து அவங்க குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி சாப்பிட்றான்னு பாருங்களேன். பப்ளு பையா, பப்ளு, பப்ளு, பப்ளு பையா, பப்ளு, பப்ளு. அவங்க மம்மி சாரா எப்படி படுத்துருக்கான்னு பாருங்களேன். தங்கப்பிள்ளை பட்டு தங்கம், செல்லப்பட்டு, செல்லப்பட்டு, பட்டு, செல்லப்பட்டு, சாரா, பட்டு தங்கம். சரி, லைவில் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், குழந்தைங்கள சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சாரா பட்டு எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். குழந்த பெற்ற பிறகு க்யூட்டாக இருக்காளா? ஆனாங்க சாரா வந்து குழந்த பெற்ற பிறகு ரொம்ப சாஃப்டாக ஆகிட்டாங்கங்க. ரொம்ப சாஃப்ட்டு. ஆமாம், குழந்தைங்கள நம்ம கொஞ்சணுன்னா அவளையும் கொஞ்சம் சொல்கிறா. அந்த அளவுக்கு குழந்தையவே ஆகிட்டா. ஆனால் எங்கள் சாரா வந்து ரொம்ப சாஃப்ட்டுங்க. வீட்டில் இருக்கிற இடமே தெரியாது, ரொம்ப சாஃப்டாக இருப்பாள். குழந்தைங்க தான் ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க, ஒவ்வொரு சேட்டை. அவங்களுக்கு என்ன வேலை? சாப்பிட்றது, தூங்குறது. கொஞ்சம் டைம் ப்ளே பண்ணுறாங்க. ப்ளே பண்ணுற டயத்தை பார்த்தோம்னா அட்டகாசம் தாங்கலை. இங்கே பாருங்கள், ஒரு குழந்தை தூங்கிட்டு இருக்கு. சனாங்கிற பொண்ணு தூங்கிக்கிட்டு இருக்கு. ஆமாம், அவள் தூங்குறா. பையன் மட்டும் என்ன பண்ணுறான், அவங்க அம்மா கிட்ட பால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு வந்து இந்த ஒயிட் கலர் பிடிச்சிருக்கா, இந்த ஜிஞ்சர் கலர் பிடிச்சிருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். சாரா என்ன பண்ணுறா? சாரா ஹாய் சொல்லு. சாரா இங்கே பாரு. சாராமா, பட்டு, அக்கா how, அக்கா how to.
Maintain cat hair. என்ன கேட்குறீங்க? எப்படி ஹேர்லாம் மெயின்டைன் பண்ணுறேன்னு கேட்குறீங்களா? நம்ம ரெகுலராக என்ன பண்ணணும்னா, காலைல எழுந்திரிச்சோடனே ரெகுலராக அவங்களுக்கு வந்து நம்ம சீப்பு வச்சு அந்த ஹேரெல்லாம் சுத்தமாக சீவி விட்டோம்னு வச்சுக்கிங்களேன், அவங்க ரெகுலராக கொட்டுற முடியெல்லாம் கொட்டிடும். கொட்டிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து அன்றைக்கி ஃபுல்லாக வீடு நீட்டாக இருக்கும். எஸ் பூனைக்கு அப்படின்னா என்ன புரியுது. ஓகே ஓகே. ஆமாம், ரெகுலராக என்ன பண்ணணும், நம்ம சீப்பு வச்சு இந்த ஹேர்லாம் வாய் சீவி விட்டோம்னு வச்சுக்கிங்களேன், அந்த முடியெல்லாம் அவங்களுக்கு வந்து கொட்டுற மாதிரி உள்ள முடியெல்லாம் சுத்தமாக கொட்டிடும். கொட்டிடுச்சுன்னா அன்றைக்கி ஃபுல்லாக க்ளீனாக இருக்கும் நம்மளுக்கு. அது மாதிரி டெய்லி இதை பண்ணணும். ரெகுலராக அவங்களுக்கு வந்து சாப்பாடு ரெகுலராக அவங்க அந்த டைமிங்க்கு கொடுத்துட்டோன்னா அவங்க பாட்டுக்கு நம்மளை எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. கம்முன்னு இருப்பாங்க, தூங்குவாங்க, அவங்க பாட்டுக்கு தூங்குவாங்க, சாதாரணமாக இருப்பாங்க. சாப்பாடை மட்டும் நம்ம கொஞ்சம் டிலே பண்ணணும்னு வச்சுக்கிங்களேன். என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ தான் அவங்களுக்கு டென்ஷன் ஆகி வீட்டை போட்டு சுற்றிக்கிட்டே வருவாங்க. நம்ம காலை காலை வந்து பிடிச்சிப்பாங்க. ஆமாம், குழந்தைங்க மாதிரி தான். சாப்பாடை மட்டும் ரெகுலராக கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணி கொடுத்துட்டு வந்தோம்னா க்ளீனாக இருப்பாங்க. 15 டேஸ்க்கு ஒன் டைம் குளிக்க வைக்கலாம். ஆமாம், தண்ணி ஊற்றணும், ஊற்றி விடலாம் மேலே. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நீட்டாக இருப்பாங்க, வீட்டில் க்ளீனாக இருப்பாங்க. என்னோடய வாலை பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. குட்டி பையனோட வாலை. எனக்கு வந்து வால் தான் அழகு. வால் அழகன் இவன் பேர். என்னோடய வால் வந்து அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஆமாம், சாரா வந்து மொத்தம் 5 குட்டி போட்டாங்க. அதில் வந்து நாங்கள் இவனை மட்டும் வச்சுக்கிட்டோம் வீட்டில், க்யூட்டாக இருந்தான்ட்டு. மீதி 4 பேரையும் ரிலேட்டிவ் வீட்டில் எல்லார் வீட்லேயும் அவங்கவுங்க எடுத்துக்கிட்டாங்க. சூப்பர், தேங்க்ஸ்மா. ஃபேஸ் காமிங்க ஜிஞ்சர் டூ. அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார், பால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. பட்டு பட்டு இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க, பேச காட்டுங்க, அங்கே பேச காட்டுங்க. ஆனால் பட்டு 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 டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் பட்டுவே. ஆமாம், பப்ளு அவங்க அம்மா கிட்ட பால் சாப்பிட்றாரு. சாரா பாருங்க.
ஹாய்ங்க, வந்தாச்சு, லைவுக்கு வந்தாச்சு. குட்டி குண்டா ஆச்சுல? ஆமாம்மா, குண்டாயிட்டாங்க அவங்க. பப்ளு, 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 பப்ளு பையன் குண்டாயிட்டாரு. தங்க பப்ளு, பட்டு பெரிய குழந்தை ஆயிட்டான். 3 மந்த் ஆக போகுதுல்ல. ஆமாம், குட்டி குழந்தையா பிறந்தான். அவன் வளர்ந்ததை பார்த்தா எங்களுக்கே இதாக தெரியல. இன்னும் குட்டி குழந்தையா இருக்கிற ஃபீலில் தான் நாங்களே இருக்கோம். பப்ளு பையன் தங்க மயிலு, எங்கடா தங்க மயிலு? பட்டுமா? ஆ? ஆ? என்னடா, என்னடா, என்னடா மம்மு சாப்பிட்றாங்க, மம்மு சாப்பிட்றாங்க. ம்?
அவங்க அம்மா பாருங்க எப்படி தூங்குறாங்கன்னு. சாரா நமக்கு என்ன எனக்கு என்னான்னு அவ பாட்டு தூங்கிட்டு இருக்கா. சாரா வந்து அப்பையிலேருந்தே வந்து இந்த பையனை தான் ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிறா. இவன் செகண்ட் பையன். ஃபஸ்ட்டு பையனை தான் ரொம்ப டீப்பாக பார்த்துக்கிட்டா. அடுத்து நெக்ஸ்ட்டு இவனை தான் ரொம்ப டீப்பாக பார்த்துக்கிட்டா. இன்ன வரையும் அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. சாரா பட்டு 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 தங்க லட்டு மாம்பழம். ஹாய் சொல்லுங்க சாரா. சாரா பட்டு, சாரா தங்கம் பட்டு மயிலு. அவங்களும் சாப்பிட்டாங்க, சாப்பிட்டு தூங்குறாங்க. இதுக்கு மேலே எப்போன்னா ஒரு 9 o'clock தான் சாப்பாடு திரும்ப கேட்பாங்க. அது வரையும் அவங்க தூங்குவாங்க நல்லா. ஆமாம். அப்புறம் நைட்டு ஃபுல்லாக ப்ளே பண்ணுறது தான் உங்களுக்கு வேலை. அப்புறம் என்ன, சாப்பிட்டாங்கன்னா அம்மா பொண்ணு பையன் எல்லாம் சேர்ந்து கூத்தடிச்சிக்கிட்டு கிடப்பாங்க. ஒரே விளையாட்டு தான். ஜாலி மூடுக்கு போயிடுவாங்க. ஆமாம். நம்ம கொஞ்ச நேரம் அவங்க கூட ப்ளே பண்ணிட்டு நம்மளும் படுத்துடுறது தான். பெட்டு வளர்க்குறது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை தரும். அதுபோல் வந்து ரிலாக்ஸாக நம்ம வந்து ஒரு டென்ஷனாக இருக்கக்குள்ளே ரிலாக்ஸு கிடைக்கும் நம்மளுக்கு. ஆனால் வந்து உங்களை மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. நம்ம வச்சுக்கிறதுல கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு அதில் எந்த ஒரு டிஸ்டர்பும் இருக்காது. ஆமாம், அவங்க வீட்டில் ஒரு ஆளாகிடுவாங்க நம்ம கூட, அந்த அளவுக்கு இருப்பாங்க. ஆனால் உண்மையிலே எங்கள் சாரா வந்து ரொம்ப க்யூட்டுங்க. சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுப்பா. ரொம்ப சாஃப்ட்டு அவ. ஹார்டாகவே ஹேண்டில் பண்ண மாட்டா எதையுமே. ஆமாம். நான் எத்தனை குட்டி குட்டி kittens இருந்தால் வந்தாலும் எங்கள் சாராக்கு ஈக்குவல் ஆகாதுங்க. எங்கள் பட்டு தங்கங்க இது, வைரங்க இது, வைரங்க இது. குழந்தைங்க எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் பெட்டு வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பெட் லவ்வரா நீங்கள்லாம்? பெட்டு எவ்வளோ எவ்வளோ உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்? கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் பெட்டோட நேம் சொல்லுங்கள்.
குட்டி பையனை பார்த்துட்டேன், குட்டி பையனை. தேங்க்ஸ்மா. எப்படி இருந்தாள்? ரொம்ப க்யூட்டாக இருந்திருப்பானே. நான் சமத்து, ரொம்ப வால்தனம் பண்ணுறதுல ஒன்றா நம்பராக இருக்கான். ஆமாம், க்யூட்டாக இருக்கேன்னு நம்ம அழகாக தூக்கி வச்சு செத்த கொஞ்சோண்டா கீழே இறக்கியே விட்டே ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கிங்களேன், அவனோட வித்தைகளை கொண்டு வந்துடுவான், சேட்டையை கொண்டு வந்துடுவான், வாயை வச்சு கடிக்க வந்துடுவான். ரெண்டு ட்ரிப்பு கடிச்சானா விட்டுருவாங்க அப்படின்னு நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கான். ஆமாம் பப்ளு, இங்கே பாருடா, பால் சாப்பிட்டது போதும், இங்கே பாரு. இந்தடா தங்கம், தங்கப்பிள்ள, அவனோட ஹேர்லாம் எப்படி காற்றுல பறக்குதுன்னு பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக பறந்துக்கிட்டு இருக்குன்னு. சாராம்மா, தங்க மாம்பழம் எழுந்திரிக்கல. பட்டு சாராடா மூக்கு எங்க? சாராடா மூக்கு எங்க? இந்த ஊருக்கு மூக்கு. சாராடா கண்ணு எங்க? கண்ணு. ஆ ஆம் அல் அவன் அவன் அம்மாடி அம்மாடி அம்மா. சாராவோட நெயில பார்த்தீங்களா எவ்வளோ ஷார்ப்பாக வச்சுருக்கான்ட்டு. அவன் நெயில் மட்டும் கட் பண்ண விட மாட்டாங்க, ரொம்ப ரேர் அவன் நெயிலை கட் பண்ணுறது. இப்போ தான் குட்டி பையனுக்கு நெயிலாம் கட் பண்ணி விட்டேன். ஆமாம், அவன் சமத்தாக கொடுப்பான். குழந்தையிலேருந்து நம்ம வந்து அதை மெயின்டைன் பண்ணணும்னு வச்சுக்கிங்களேன், அவங்களுக்கு அது பழக்கமாயிடும், கொடுப்பாங்க. சாரா வந்து எங்கள் வீட்டுக்கு வரக்குள்ளே வந்து 3 மந்த்து. அதனால் வந்து அவங்க வந்த புதுசில் நம்மக்கிட்ட ரொம்ப அடாப்ஷன் ஆகவே இல்லை. ஆமாம், ரொம்ப டீப்பாக இருக்க மாட்டா. இப்போ தான் வளர வளர தான் வந்து இப்போ ரொம்ப க்ளோஸாக இருக்கா எங்கள் கூட. பட்டு தங்கத்தோட காலை பாருங்களேன். கேட்டுங்களுக்கே வந்து இந்த கால் பாதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் ரொம்ப வேர்க்குமா. அதனோட வேர்வை சுரப்பி வந்து இந்த இடத்துல மட்டும்தான் வருமா. ஆமாம், அதனால் பாருங்கள் சில்லுன்னு இருக்கு அவனுக்கு இந்த இடம். பட்டு பட்டு தங்கப்பட்டு பப்ளு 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 டிஸ்டர்ப் பண்ணுங்கடா, பப்ளு டிஸ்டர்ப் பண்ணுங்கடா, பப்ளு டிஸ்டர்ப் பண்ணுங்கடா, டிஸ்டர்ப் பண்ணுங்கடா பப்ள. ஆ டேய், எப்படி சாப்பிட்றான்னு பாருங்களேன். க்ளோஸ்அப்பில் ரொம்ப க்ளோஸாக காட்டுறான் பாருங்களேன், எப்படி மில்க் சாப்பிட்றான் அவங்க அம்மா கிட்டேன்னு.
லைட்டாக அசைது பாருங்க. எப்படி சாப்பிட்றான்னு பார்த்தீங்களா? ஆ, எவ்வளோ தான் நம்ம ஃபுட்டு கொடுத்தாலும் அவங்க அம்மா மில்க்குன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரட். ஆமாம், 3 மந்த் ஆக போகுதுங்க. எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்னு பாருங்கள். ரொம்ப உரிமை, ரொம்ப உரிமை எடுத்துப்பான் அவங்க அம்மா கிட்ட. சமத்து பையன், சமத்து பையன். லைவில் இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பட்டு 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 தங்க பட்டு. யார் யாருக்கெல்லாம் கேட் பிடிக்கும்? டாக் லவர் யார்? கேட் லவர் யார்? பெட்டு வந்து வச்சுருக்கீங்களா? உங்கள் பெட்டோட நேம் சொல்லுங்கள். பெட்டு உங்களுக்கு பிடிக்குமா என்ன? எல்லோரும் லைக் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு பெட்டு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். பாருங்களேங்க, அவளுக்கு இந்த இந்த ஹேருக்கு கீழே வந்து அவளுக்கு அலர்ஜி மாதிரி வந்துட்டு, அப்புறம் அதை சேவ் பண்ணிவிட்டு இப்போ மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கா. ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது. குழந்த பிறந்ததுலேருந்து சாராவும் என்ன ஆகிட்டா, குழந்தையாயிட்டாங்க. அவ ஒரு குழந்த, நம்ம குழந்த பிறந்திருக்கு அப்படிங்கிறதே அவன் மறந்துட்டு அவளும் குழந்தையாயிட்டா. ஆமாம். தூங்கிட்டு இருக்கா. நைஸாக நெயிலை கட் பண்ணலாமான்னு பார்க்குறேன். நெயிலை கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க அவளுக்கு. ரொம்ப சேட்டைக்காரி. லைவில் வர்றீங்க, அப்படியே போயிடுறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த குட்டி பையனுக்கு பப்ளு பப்ளுன்னு பேர் வச்சுருக்கோம். பப்ளுன்னு. பப்ளுங்கிற நேம் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பப்ளு, பப்பு, பப்பு, பப்ளு, பப்பி. பப்பியோட தொப்பையை பாருங்களேன். தொப்பையை பாருங்கள், பப்பியோட தொப்பையை. தொப்ப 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 தொப்ப.
ஓகேங்க, லைவை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். சாரா தூங்குறா. இன்னொரு டைம் சாரா முழிச்சிக்கிட்டு இருக்கக்குள்ள லைவ் போடலாம். லைவை முடிச்சுக்கலாமா சொல்லுங்கள். ஏங்க லைவுக்கு யாருமே வரலங்க. குழந்தைங்கள்லாம் பாவங்க. நீங்களாம் சப்போர்ட் பண்ணால் தான் குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. சப்போர்ட் பண்ணுங்க. குழந்தைங்களுக்கு ஹாய் சொல்லுங்க. பாய் பாய். லைவை முடிச்சுக்கலாம். டாட்டா பாய். லைவை முடிக்கலாம்னு சொல்லும்போது ஃபாலோவர்ஸ் வராங்க லைனுக்கு. சாரா, உங்கள் திருமுகத்தை காட்டுங்க. பட்டு, சாரா பட்டு, பப்ளு, உங்கள் திருமுகத்தை ஒருமுகமாக காட்டுங்க. டுக் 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 டுக். சமத்து பொண்ணு, சமத்து பொண்ணு. லைவை முடிச்சுக்கலாமா சொல்லுங்க. லைவ்ல இருக்கிறவங்க சொல்லுங்க, லைவ் வேண்டுமா வேண்டாமான்னு. முடிச்சுக்கலாமா? ஏ பப்ளு, பப்ளு, பால் குடிக்கிறத கொஞ்சம் கூட நிறுத்தலை நீ. ஆ பப்பி, பப்பி, லைவ் முடிச்சுக்கலாமா சொல்லுங்க. லைவ்ல இருக்கிறவங்க சொல்லுங்க. லைவ்ல இருக்கவங்க குழந்தைங்களை லைக் பண்ணுங்க.
எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரை கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் உங்கள் ஊர் நேமை. அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா, ஆடுமறை ஆடிவிட்டு அள்ளி விழி மூடம்மா, அத்தை மடி மெத்தையடி. லாய் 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 ஆராரோ லாய் ஆரி ராரி ராரி ராரோ ராரோ. அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா, ஆடுமறை ஆடிவிட்டு அள்ளி விழி மூடம்மா, அத்தை மடி மெத்தையடி. லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்கன்னு சொல்லுங்க. குழந்தைங்கள லைக் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம். லைவ் முடிச்சுக்கலாம்னா லைவ் இருக்கிறவங்க சொல்லுங்களேன். முடிச்சுக்கலாமா வேண்டாமா? சொல்லுங்க.